வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ninaithen vandhai serial இப்போது ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக ezhil கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எழிலாக நடிக்கிறவரோட உண்மையான பேர் ganesh Venkatraman. இவர் 1980ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் பிறந்திருக்காரு. ganesh Venkatraman அவர்களுக்கு இப்போது 34 வயது ஆகுது. இவர் பள்ளி கல்லூரிலாம் மும்பையில் தான் படிச்சிருக்காரு. காலேஜ் படிக்கும்போதே மாடலிங்கை தன்னோட கெரியராக இவர் சூஸ் பண்ணிட்டாரு. ஒரு காலகட்டங்களில் ganesh Venkatraman தான் இந்திய அளவிலேயே டாப் மோஸ்ட் மாடலாகவும் இருந்திருக்காரு. 2003ஆம் ஆண்டு மாடல் வேர்ல்டில் நடந்த கிளாட்ராக்ஸ் மிஸ்டர் இந்தியா போட்டியில் கலந்துக்கிட்டு டைட்டிலும் இவர் வெற்றி பெற்றிருக்காரு. இதுக்கப்புறம் 2004ஆம் ஆண்டு மிஸ்டர் வேர்ல்டு மாடலிங்க்கு இவர் தான் இந்தியாவிலேருந்து ரெப்ரசன்ட் பண்ணார். மிஸ்டர் வேர்ல்டு மாடலிங்கில் ganesh Venkatraman அவர்கள் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் இந்தியாவில் பல விளம்பரப்பட வாய்ப்புகள் குவிஞ்சுதுன்னு சொல்லலாம் ganesh Venkatraman அவர்களுக்கு. இவர் பல விளம்பர படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. ganesh Venkatraman அவர்களுக்கு 2006ஆம் ஆண்டு ஆங்கிரஸ்ன்ற ஒரு திரைப்படம் மூலயமா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த திரைப்படம் போதிய அளவில் வரவேற்பு பெறலை. இதுக்கப்புறம் 2008ஆம் ஆண்டு தமிழில் வெளியான அபியும் நானும் திரைப்படத்தில் த்ரிஷா அவங்களோட ஜோடியாக ஜோகிந்தர் சின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். இவருக்கு இந்த படத்து மூலயமா நல்ல பேர் கிடச்சிது. இதுக்கப்புறம் உன்னை போல் ஒருவன், இவன் வேற மாதிரி, நாயகி, தனி ஒருவன், அச்சாரம்னு தொடர்ந்து பல tamil திரைப்படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. இப்போது ரீசெண்டாக கூட விஜய் அவர்களோட நடிப்பில் வெளியான வாரிசு திரைப்படத்துலையும் ஒரு நல்ல ரோலில் நடிச்சிருந்தார். சீரியல்களை பொறுத்த வரைக்கும் 2006ஆம் ஆண்டு மாயாவின்ற சீரியல் மூலியமாக தான் தமிழில் முதல் முறையாக இவர் அறிமுகமாகறாரு. இந்த சீரியலுக்கு அப்புறம் ganesh Venkatraman அவர்கள் எந்த சீரியல்லையுமே நடிக்கலை. சினிமாவில் தான் முழுக்க முழுக்க கவனம் செலுத்திட்டு வந்தார். அப்பப்போ சில ரியாலிட்டி ஷோக்களில் இவர் கலந்துக்கிட்டு இருந்தார். அச்சம் தவிர, பிக் பாஸ் சீசன் 1 இப்படி சில போட்டிகளில் இவர் பங்கேற்றிருந்தார். பிக் பாஸ் சீசன் 1ல் இவர் 3வது பரிசு பெற்றிருந்தார். அச்சம் தவிர ஷோவில் இவர் ரன்னர் அப்பாக வந்திருந்தார். ganesh Venkatraman அவர்கள் திரும்பவும் சீரியலில் நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அமிதாப் பச்சன் அவர்கள் தான். அவரோட சேர்ந்து நடிக்கும்போது அமிதாப் பச்சன் அவர்கள் தான் என்னையும் டிவியில் நடிக்கிறதுக்கு பல பேர் ஏன் நடிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஆனால் டிவி மூலியமாலும் நம்ம பிரபலமாகலாம்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, அதனால தான் நடித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பார்த்து தான் நானும் இன்ஸ்பயர் ஆகி இப்போது ninaithen vandhai சீரியலில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ganesh Venkatraman அவர்கள்.
Ninaithen vandhai சீரியலில் ezhil கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.